புரிந்து கொள்ளுங்கள். இப்போ உங்களால என்னால் ஒரு ரெண்டு மணி நேரம் தான் வேலை செய்ய முடியும், ஒரு ரெண்டு மணி நேரம் தான் ஆழமான விஷயங்களை யோசிக்க முடியும், ஒரு ரெண்டு மணி நேரம் தான் தீர்க்கமான பிரச்சனைகளை அலசி ஆராய முடியும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதோடு உங்கள் வாழ்க்கையை நிறுத்தாதீர்கள். உங்களை சுற்றி இருப்பவர்களுடைய வாழ்க்கையில பலாயிரக்கணக்கான பேர் பிரச்சனைகளோடு வாழ்கின்றார்கள். நம்ம இந்தியாவில் எப்பேற்பட்ட பணக்காரனாக இருந்தாலும் எப்பேற்பட்ட தலைவனாக இருந்தாலும் வெறும் ஒரு கிலோமீட்டர் தூரம் அவருடைய வீட்டை விட்டு டிராவல் பண்ணார்னா ஒரு மிகப்பெரிய ஸ்லம்மை பார்க்க முடியும். ஒரு மிகவும் பிரச்சனைகளோடு அடிப்படை வசதிகளுக்கே போராடுகின்ற மக்கள் வாழுகின்ற குடிசை அமைப்பை பார்க்க முடியும். எப்பேற்பட்ட பணக்காரனாக இருந்தாலும் எந்த ஊராக இருந்தாலும் ஒரு கிலோமீட்டர் அவருடைய வீட்டை விட்டு வெளியில வந்து டிராவல் பண்ணார்னா ஒரு கிலோமீட்டர் சுற்றளவுக்குள்ளாகவே பிரச்சனைகளோடு வாழுகின்ற பலாயிரக்கணக்கான மக்களை பார்க்க முடியும். வெளியில் வந்து மற்றவர்களுடைய பிரச்சனைகளை உங்களுடையதாக உணரத் துவங்குங்கள். மற்றவர்களுடைய துக்கங்களை உங்களுடையதாக உணரத் துவங்குங்கள். சில பேருக்கு வந்து தன்னுடைய வாழ்க்கையிலேயே உணவு, உடை இதுதான் முக்கியம்னு நினைச்சீங்கன்னா அந்த துறையில மக்களுக்கு உதவி பண்ணுங்க. சில பேர் வந்து இல்ல, மனசுல வர்ற துக்கத்தை தீர்க்கிற அமைதி தான் மனுஷனுக்கு மிகப்பெரிய பிரச்சனை, மிகப்பெரிய தேவை அப்படின்னு நினைச்சீங்கன்னா இப்ப மக்களோடு அமைதிக்கான வழிமுறைகளை பகிர்ந்து கொள்ளுங்கள். இல்ல அதை தாண்டி ஆன்ம ஞானம்தான் ஒரு மனிதனுக்கு அடிப்படை தேவை, அதுதான் மிக உயர்ந்தது அப்படின்னு நினைச்சீங்கன்னா அப்ப அந்த ஆன்ம ஞானத்தை பகிர்ந்து கொள்ளுங்கள். எதை உங்களுடைய வாழ்க்கையிலே மிகப்பெரிய விஷயம்னு நினைக்கிறீங்களோ அதை உலகத்தோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். அப்ப என்ன ஆகும்னா பல பல பேருடைய பிரச்சனைகளை உங்களுடைய தோளிலேயே சுமக்க துவங்கும் பொழுது, பல பேருடைய துக்கங்களை உங்களுடைய மனதிலே சுமக்க துவங்கும் பொழுது, பல பேருடைய ஆதங்கங்களை உங்கள் இதயத்திலே ஏற்றுக்கொள்ள துவங்கும் பொழுது, உங்களாலும் நீங்கள் நினைத்ததை விட அளவுக்கு அதிகமாக சிந்திக்கவும் உழைக்கவும் உணரவும் உரைக்கவும் செயல்படவும் முடியும் என்பதை நீங்களே உணரத் துவங்குவீர்கள். அதுதான் கிருஷ்ணன் நமக்கு அளிக்கின்ற முதல் ஞானக்கண். ஞானக்கண் அப்படின்னா வெறும் ஏதோ ஒரு வித்தியாசமான அல்லது அபரிமிதமான அபூர்வமான சக்தின்னு நினைக்காதீங்க.
நம்முடைய மனதை தாண்டி, நம்முடைய அறிவை தாண்டி நம்மையே நாம் பார்த்து கொள்ளுகின்ற தெளிவு, நம்மை நம் உடலை தாண்டி நம்மால் காண முடியுமானால் நம் முன்னால் இருக்கின்ற அவதார புருஷனையும் அவர் உடலை தாண்டிய சக்தியாக நம்மால் அவரை காண முடியும். நல்லா புரிஞ்சுங்க. நீங்க உங்களை எப்படி நினைக்கிறீங்களோ அதே மாதிரி தான், அதே நினைவோடு தான் உங்களுடைய குருவையும் பார்ப்பீர்கள். என்னுடைய வாழ்க்கையில பார்த்திருக்கேன். ஒரு நல்ல வியாபாரி என்னுடைய பக்தரா மாறினார்னா என்னுடைய அட்மினிஸ்ட்ரேஷனை ரசிப்பார். சாமி என்ன அழகா அட்மினிஸ்ட்ரேஷன் பண்றீங்க சாமி, என்ன அழகா நிர்வாகம் பண்றீங்க. ஒரு நல்ல பக்தன் என்னுடைய பக்தனா மாறினா நான் பூஜை பண்ற அழகா ரசிப்பார், என்ன அழகா பூஜை பண்றீங்க சாமி. ஒரு நல்ல பேச்சாளன் என்னுடைய பக்தனா மாறினா என்ன அழகா சொல்றீங்க சாமி. யார் எந்த மன அமைப்போடு இருந்து என்னை பார்க்கிறார்களோ அந்த மன அமைப்பில்தான் என்னை அவர்கள் உள்வாங்குகிறார்கள்.